நீங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli மாட்டு சந்தைக்கு தான் போயிட்டுருக்கோம். மாட்டு சந்தை வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6:30 மணி போல் ஆகுது. ஸோ மாடுகள்லாம் இப்போ தான் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் ஒரு சில மாடுகள்லாம் வந்து பாருங்க, நம்ம ஆளுங்க தான் வந்து மாடுங்க வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நம்ம இருக்காருங்க, செம்மன்னு இருக்காரு. ஏன்னா நடந்தே புடிச்சுன்னு போறியா?
குமார்ண்ணா வா வா வா, நடந்தே குடிச்சு பாருங்க.
ஏ வண்டி
வண்டி.
ஓகே ஓகே சார் சார். Matrapalli யில் மாடு மட்டும் இல்லைங்க, ஆடு வந்து கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. ஆடு வந்து ஒரு சிறிய லெவலில் தான், ரொம்ப பெரிய லெவலில் இல்லை, சிறிய லெவலில் தான் கொண்டு வரும். செம்மறி ஆடுங்க, நாட்டு ஆடுங்க எல்லாமே வந்து கிடைக்கும். இப்போ பசு மாடுங்க இன்னும் இப்போ தான் மாடுங்களே வந்துட்டுருக்குது. இன்னும் மாடுங்கள்லாம் நம்ம வழியெல்லாம் பார்த்தோம், நிறைய மாடுங்க வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க வண்டியில். Matrapalli யை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுங்க ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வந்து ஏறும் இறங்கும். ஸோ இந்த வாரம் ஏற்காலைகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு தரமான ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க, ஒரு 2 ஜோடி கிட்ட. பாருங்கள், இந்த ஜோடி நல்லாயிருக்கு. கண்ணுங்களாம் ஒரு 3 கண்ணுங்க வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க கண்ணுங்க பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. நல்லா கண்ணுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. புடைக்கல அழகான கண்ணுங்க, இவ்வளோ ஜம்முன்னு இருக்கா. இந்த பக்கம் அந்த கண்ணுங்க, அந்த பக்கம் காளைகளை ஏற்காலையில் ஒரு ஜோடி நல்லா இருக்கா, சூப்பராக இருக்குது.
இங்கேயும் ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாரு, கண்ணுங்க, ஏர் கண்ணுங்க தான் இதுவும். நல்லா சூப்பராக இருக்கு கண்ணுக்குட்டி. டாடா.
1.10 தான்.
இங்கே பின்னாடி கட்டு,
கூடயே சுத்துறேன், என்ன பண்ண விட்டவனா? போ இதில் போப்பா. மாட்டை அப்படி பிடிக்காத, கெட்ட முடியும். மாட்டு மேலே மாடு ஏறான்.
கட்டு இல்லை, அந்த பக்கம் போய் கட்டு.
அந்த பின்னாடி கட்டு, அந்த கிளம்புறேன் நான் கட்டு. இவன் மாடு பிடிக்க
கையில நீ பணம் கொடுக்கணும், ஓடா கொடுக்கணும்.
பணம்
கொடுக்கறதில்ல, நான் கூட பணம் கொடுக்கணும். மடியில பணம் கட்டி வந்துக்கிறேன். இதுக்கு
ஒரு ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்குங்க அது.
பணம் கொடுக்குறேன், அதுக்கு சொல்றேன்.
இந்த ஜோடி வந்து ஒரு ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்கு.
ஏறு டேய்.
இது வாயா கொஞ்சம் இப்படி.
நீ வழி விட்டாதான் மாடு தெரியும். நீ மச்சின மச்சினா மாடு போட மாட்டாங்க அவங்க. ஏய் இல்ல இல்ல
யோ
பணம் கொடுக்காத பேப்பரை கொடுக்குறாங்க.
துட்டு தான் முக்கியம்.
ஆ
துட்டு. இந்த காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூபையனை தான் வந்து வாங்கியிருக்காரு. அவர் வழியிலேயே வாங்கி கொண்டு வந்துட்டார். அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு, இப்படியா இப்படியா. ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க இதெல்லாம். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க. பிள்ளைல ஒரு ஜோடி இருக்குது. இதுவும் காளை கன்றுக்கு தான்.
இது ஆல்ரெடி பார்த்தோம் நான் வரும்போதுமே. இந்த கண்ணுங்கெல்லாம் நல்லா ஒரே மாதிரியே இருக்குது, சூப்பராக. இது ஒரு 50 ரூபாய்க்கு மேலே போகுங்க. ஒரு 60 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது எலும்புல இருக்குது.
இங்கே பாருங்கள் செவலை.
சொல்லிக்கிற விடு, துட்டு வாங்கிக்கோ.
இந்த பக்கம் பாரு காளைங்க இதெல்லாம் ஆல்ரெடி வந்து முடிஞ்சுதுங்க.
நாங்க வந்து ஓட்டி வந்துடுவோம். சரியா?
ஏய்
ஏய் செட்டாமா.
ஆடிக்கிட்டே இருக்குதுங்க இது இந்த காளை. எந்த ஊரில் போகுது? எந்த ஊர் போகுது? ஓ, நீங்கள் விற்கிறதா? இங்கே ஒரு காளையில் இருக்குது பாருங்கள், காளையில். Super super. இங்கே நிற்கிறது எல்லாமே வந்து பசு மாடுங்க. நல்லா அருமையான பசு மாடுங்க. எல்லாம் ஒரு 35 ரூபாய்க்கு மேலே தாங்க பசு மாடுகள்லாம் வாங்கணும்னா. கிடாரிகள் நல்லா அருமையான கிடாரிங்க, ஜோடியாக இருக்குது கிடாரி கன்றுகள். இது நல்லா ஒரு தரமான ஒரு பசுமாடு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பசுமாடு நீங்களே பாருங்கள். நல்லா தரங்க, நல்லா தரமான பசுமாடு, சூப்பராக இருக்குது. நல்லா எப்படி அதெல்லாம் ஒரு 45 50 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ரேட்டு சொல்ல மாட்டாங்க, யார் யார் ரேட்டு சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட கேட்குறது இல்லைங்க நம்ம.